ரோடெல்லாம் நல்லா செஞ்சு வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு அந்த பணம்லாம் வருதா மாசம் மாசம் 1000 ரூபாய்?
மாதம் வருதுப்பா.
ஓகே.
வாங்கிட்டுலாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
எடப்பாடி ஆட்சியில சாப்பாட்டுக்கே கஷ்டமா தான் இருந்தது. எங்களை வந்து யாரும் என்னன்னு கேட்கல. பையனே இறந்துட்டான். அந்த ஆமா தவறிட்டான். சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. இப்ப மறுபடியும் வந்து அந்த ஐயா வந்தோடனே தான் எங்களுக்கு நல்லா இருக்கு.
1000 பேர் 1000 சொல்லலாம் சார். டிஎம்கே தான் சார் பி வந்தால் நல்லா இருக்கும் சார். ஸ்கூல் பிள்ளைங்க, எங்களை மாதிரி லேடிஸுங்க எல்லாத்துக்குமே நல்லது செஞ்சுருக்காங்க சார். இப்போ எங்கள் ஏரியாவுக்குள்ள ரோடே கிடையாது. இப்போ டிஎம்கே ஆட்சி வந்து தான் போட்டிருக்காங்க. ஆமாம், அதனால டிஎம்கே ஆட்சி தான் நல்லா இருக்கும் சார்.
வேலை எதுவும் உரிமை தொகை, இலவச பஸ் இது மாதிரி
எல்லாமே நல்லா இருக்கு சார். எல்லாமே எங்களுக்கு நல்லா இருக்கு. அதை நான் அந்த 1000 ரூபாயை நம்பியே நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம் சார். சீட்லாம் போட்டிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம் சார்.
நிறைய பேர் இந்த 1000 ரூபாலாம் ஒரு காசா நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க.
அப்படி இல்லை சார், சொல்கிறவங்க 1000 சொல்லலாம் சார். அந்த 1000 ரூபாங்கிறது பெரிய விஷயம் தான். ஒரு சாதாரணமாக ஒரு 100 ரூபா யாரும் கொடுக்க மாட்டாங்களா சும்மா. இது வந்து ஸ்டாலின் ஐயா தராருன்னா அது பெரிய விஷயம் தான் சார்.
அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது சார். சார் இப்போ ஒரு பையனுக்கு நான் ஸ்கூலே கட்டுறேன், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன் சார். எங்கள் வீட்டுக்காரங்களே எதா இருந்தாலும் எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. இதை சேர்த்து வச்சு நான் ஒரு ஃபீஸ் கட்டுறேன். எங்கள் அப்பாவுக்கு இந்த ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு நான் மாத்திரை வாங்கிக்கிறேன். அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது சார்.
யார் வந்தா நல்லா இருக்கும்?
ஸ்டாலின் வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால நம்ம ஸ்டாலின் வர்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு செய்யணும். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும். வேலை வாய்ப்பு மக்களுக்கு படிச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு மெயினாக செஞ்சால் போதும். மற்றவங்க எப்படியோ பொழைச்சிக்குவாங்க.
இப்ப இந்த 5 வருஷத்துல நல்லா பண்ணிட்டு இருக்காங்களா?
அதனால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
எங்கள் ரோடெல்லாம் நல்லா செஞ்சு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு அந்த பணம்லாம் வருதா மாசம் மாசம் 1000 ரூபாய்?
மாதம் வருதுப்பா.
ஓகே.
வாங்கிட்டுலாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இது பஸ் எல்லாம் உங்களுக்கு இப்ப போறீங்களா? இலவச பஸ் எல்லாம் போறீங்களா? பிடிச்சிருக்கா?
போகிறோம். நாம எங்கேயும் வெளியில் போகிறதில்ல இல்லைப்பா. எங்கேருந்து மாரியம்மன் கோயில் எப்பயாச்சும் போவோம், அப்போ போவோம். அதோட சரி. நாங்கள் இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வெளியில் போகிறோம்.
வேற எந்த ஆட்சியும் வேணாம், திமுக தான் வேணும்.
ஆமாம்.
Okay, thank you.
உரிமை திட்டம் எங்க அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து உரிமையா கொடுத்துருக்குறாங்க. அந்த உரிமையை எந்த இடத்துல நாங்க பாதுகாக்கிறோன்னா, 15ஆம் தேதி காலையில வயிற்று பிழப்புக்காக ஒரு ரூபாய் இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா பணம் ஏறிடுச்சுமா, கூட பிறந்த அண்ணன் உங்களுக்கு போட்டுட்டாங்கம்மான்னு என் பிள்ளைங்க சொல்லும்போது, எங்க வீட்டுக்கார் கை கால் வராதவருக்கு அவருக்கு மருத்துவ செலவுக்கு அது பயன்படுது, சாப்பாட்டுக்கு பயன்படுது.
ஸ்டாலின் ஐயா வந்தாதான் நல்லா இருக்கும். ஏன்னா நான் பூக்கடை கோயில்ல பூக்கடை வச்சிருந்தேன். சாய்பாபா கோயில்ல பூக்கடை வச்சிருக்கேன். அதுல வந்து எடப்பாடி ஆட்சியில வந்து 3 வருஷமா கோயிலே பூட்டிட்டாங்க. அந்த பூட்டி இருக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து நான் திருப்பூர்லாம் போய் கஷ்டப்பட்டு ஒரு இதனால எங்க வீட்டுல ஒரு துக்கமே நடந்துருச்சு. பையனே இறந்துட்டான். அந்த ஆமா தவறிட்டான். சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. இப்ப மறுபடியும் வந்து அந்த ஐயா வந்தோடனே தான் எங்களுக்கு நல்லா இருக்கு. மறுபடியும் வந்து நான் வந்து இத்தனை வருஷமா ரெட்டையில தான் இருந்தேன். எனக்கு வந்து இத்தனை வருஷமா இருந்ததுல எந்த பிரச்சனையும் ஒரு பலனும் கிடையாது. ஏன்னா அந்த ஆட்சியில வந்து எடப்பாடி ஆட்சியில சாப்பாட்டுக்கே கஷ்டமா தான் இருந்தது. எங்களை வந்து யாரும் என்னன்னு கேட்கல. கடன் பிரச்சனையில நாங்க ஊரை விட்டே போயிட்டோம். ஊரை விட்டே போயிட்டோம் கடன் பிரச்சனையில. எல்லாரும் வந்து வீடு தேடி வந்து எங்களை அசிங்கப்படுத்தினதுதான் மிச்சம். இதுல இது வரைக்கும் இப்பதான் நான் அந்த ஆட்சியை விட்டு மாறி இப்ப வந்து சூரியனுக்கு நான் திரும்பி இப்ப 2 வாட்டி போட்டேன்.
ரொம்ப வாட்டி போடுவீங்களா சூரியன்?
ஓ, அதுக்கே கண்டிப்பா மறுபடியும் அதுலயே தான் போடுவேன். எங்களுக்கு இன்னுமே மாற்றுறதுக்கு வேலையே இல்லை. மறுபடியும் நான் அந்த கட்சியில தான் இருப்பேன்.
இல்ல புதுசா விஜய் எல்லாம் வந்திருக்காரு, அவருக்கு
அதெல்லாம் 1000 பேர் வந்தாலும் ஐயாவை ஈடு கடத்த முடியாது. ஆமா, எனக்கு மறுபடியும் அவரே வரணும். என் பேர பிள்ளை படிக்குது, என் பொண்ணுக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைக்குது. எங்க வீட்டுக்காரங்களுக்கு ஆட்டு பிரச்சனைக்கு இப்போ 1.5 லட்ச ரூபா அந்த அதுலதான் செலவு பண்ணாங்க. எனக்கு யாரும் கொடுத்து உதவுறதுக்கு ஆளே கிடையாது.
இப்ப மாசம் மாசம் அந்த உரிமை தொகைங்கிறது அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்களா?
அது உரிமை தொகை எனக்கு 1000 ரூபா வருது. எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா கண்டிப்பா இருக்கு. அதனால சீட்டு போட்டிருக்கேன், பாத்திர சீட்டு போட்டு அதை ஒரு ஜாமான் வாங்கி சேர்த்து வச்சிருக்கேன். மறுபடியும் சேர்த்து ஒரு மாசம் மாசம் கட்டிக்கிட்டு இருக்கோம், பேங்க்ல கட்டிக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஒண்ணும் இல்லை. பூ வியாபாரத்துக்கும் அதையும் நான் எடுத்து இப்ப நாளைக்கு போய் அதை எடுத்துருவேன். கோயில்ல கடை வச்சிருக்கோம்ல, அந்த 1000 ரூபாய் எடுத்து தான் நாங்க பூ வியாபாரமே பாக்குறோம். எங்களுக்கு வேற எந்த வருமானமும் கிடையாது. எங்களுக்கு வந்து அந்த வருமானம் தான். எங்க வீட்டுக்காரவங்களுக்கு இப்ப 6 மாசமா சுத்தமா எதுவுமே வேலை வெட்டியுமே எதுவுமே கிடையாது. அதை வச்சுதான் நாங்க பாத்துக்கிறோம்.
அதுதான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
எங்களுக்கு அதுதான் மறுபடியும் அதே அந்த ஆட்சி வந்தாதான் எங்களுக்கு நல்லது.
நிறைய பேர் இந்த 1000 ரூபாய் ஒரு காசா இது கொடுக்குறாங்க.
அதனால சொல்றவங்க சொல்லட்டும் சார், சொல்றவங்களை பத்தி பிரச்சனையே கிடையாது. எங்களுக்கு அது யூஸ்ஃபுல் ஆகுது.
யாரு நல்லது செய்கிறாங்களோ அவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
இப்ப இருக்கிற ஆட்சி
அது செய்கிறாங்கங்க.
ஓகே, உங்களுக்கு
ஓகே, பிடிச்சிருக்கு.
புதுசு புதுசு ஆட்சி மாற்றம் வேணும்னு சில பேர்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரே ஒருத்தர் மாதிரியே எல்லாரும் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. அதனால ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி தான் பேசுவாங்க.
இப்போ உங்களுக்கு இந்த ஆட்சியில் நீங்க என்னென்ன இலவச பஸ் எல்லாம் யூஸ் பண்றீங்களா?
இலவச பஸ்ஸு போவோம், யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ஏன்னா நீங்க உழைக்கிறீங்க, போறீங்க, வரீங்க, எந்த அளவுக்கு அது பெனிஃபிட்டா இருக்கு?
வேலைக்கு
ஏன்னா ஒரு 5 ரூபா டிக்கெட்னாலும் அது
ஒரு ஒரு நாளைக்கு இப்போ வந்து போக ஒரு ₹7, ₹7 வர ₹7, ஒரு நாளைக்கு ஒரு ₹15 வச்சுக்கோங்க. ₹15 மிச்சம். எல்லாம் காசு கொடுத்து மாதம் ஃபுல்லாக இருக்காது, ஒரு 20 நாள் இருக்கும்.
மாசம் ஃபுல்லா வேலை இருக்குமா உங்களுக்கு? வேற என்னென்ன திட்டத்துல பயன்படுத்துவீங்க திமுக?
வேறு இது வாரியத்தில் இருக்கும், கட்டட சங்கம் இதில் இருக்கும், அதில் இருக்கும். அதில் 60 வயசுக்கு மேலே தான் பென்ஷன் சொல்லியிருக்காங்க. நல்லது யார் செஞ்சாலும் அவங்க வருவாங்க, அவ்வளோதான். இப்போ செஞ்சிகிட்டு இருக்கவங்க.
ஸ்டாலின் தான் வருவார். அவர் தான் எல்லாம் செஞ்சிட்ருக்காரு நல்லா. எப்போதுமே எங்களுக்கு அவரை தான் பிடிக்கும். அவருக்கு தான் நாங்கள் போடுவோம் ஓட்டு.
ஓகே.
அப்போலேருந்து அவருக்கு தான் செய்வோம்.
நம்ம குடும்பத்துல எதுவும் நலத்திட்டங்கள் இது மாதிரி எதுவும் பயன்படுத்துறீங்களா திமுக அரசுல?
திமுக அரசுலாம் எனக்கு என்ன வயசாயிடுச்சுப்பா, நான் என்னப்பா செய்ய போகிறேன்? அவங்க அவங்க அப்பா எல்லாம் எல்லாம் நல்லா செய்கிறாங்க.
Okay okay okay
அதுக்கு தான் அங்கே தான் அவங்களுக்கு தான் போய் நிற்பாங்க, எல்லாம் செய்வாங்க அவங்க.
okay, thank you.